அனைத்து அன்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய பேர் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறது, நிறைய பூஜைகள் கொடுக்கறது. என்ன பூஜைகள் அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வசியம் சொல்லக்கூடிய பூஜை தான். நான் இவரை விரும்புகிறேன், என் வீட்டுக்காரங்க பிரிஞ்சு போயிருக்காரு, அந்த மாதிரி வசியம் பண்ணக்கூடிய பூஜைகள் தான் வருது. இந்த வசியம் செய்யக்கூடிய விதிமுறைகள் என்ன, யாரை யாரை எப்படி வசியம் பண்ண முடியும், என்ன ஏதுன்னு தான் இப்போ நம்ம தெளிவான இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன இருந்தால் வசியம் பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் ஒரு நபரை ஒரு அம்மா பிரிஞ்சு போயிருக்காங்க, அவங்க வீட்டுக்காரர் வந்து வசியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா, வசியம் பண்ணால் வசியம் ஆகிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வசியமாக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, செய்வனையோ ஏவல் புள்ளி சூன்யமோ மந்திர சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் கோளாறுகள் எதனா இருந்துச்சுன்னா வசியம் பண்ண முடியாது. எப்படி சாமி பின்னாடி வசியம் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை சுத்தம் பண்ண பிறகு தான் நம்ம வசியம் பண்ணுற பூஜையை நம்ம தொடங்க முடியும். அப்படி நம்ம அவங்க செய்வனையோ ஏவல் புள்ளி சூன்யமோ கிரகதோஷமோ அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம அவங்களுக்கு நேரங்காலங்கள் சரியில்லாத ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்தோன்னா வேலைகள் ஆகாது. கண்டிப்பாக நம்ம பூஜைகளை எத்தனை நாளில் நம்ம பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் எல்லா மாந்திரிகமும் செய்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம். ஏன் ஒரு மண்டலம் பார்த்தீங்கன்னா, அந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலத்தில் வந்து அவங்க கிரக நிலைகள் மாறும், நம்ம செய்த பூஜைகள் வந்து அந்த இடத்துல வேலைகள் செய்ய ஆரம்பிக்கும். எத்தனை நாளில் நம்மளுக்கு கொஞ்சமாவது மாற்றங்கள் தெரியும்? இருபத்தொரு நாளையிலேருந்து முப்பது நாளுக்குள்ளே ஒரு சில மாற்றங்கள் தெரியும். அப்படி நேரங்காலங்கள் சரியாக இருக்குது, கிரகநிலை பயன்கள் சரியாக இருக்குன்னா ஏழு நாளில் கூட வேலைகள் முடியாது ஒரு இது கண்டிப்பாக. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வசியம்ன்றது நம்ம எல்லாரையுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? ரோட்டில் அவன் நடந்து போயிட்டுருக்கான், அவனை வசியம் பண்ணணும், அதெல்லாம் ஆகாத விஷயம். கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க, கணவன் மனைவி விஷயம் பண்ணலாம். ரெண்டாவது, ஒரு தொழில் ரீதியாக அவங்க ஒரு மேல் அதிகாரி இருக்காங்க, அவங்கள விஷயம் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அவங்கள விஷயம் பண்ணிக்கலாம். இல்லை நான் இவங்க ஒரு நபரை விரும்பிட்டு இருக்கேன், அவர்கிட்ட எதனா நம்மளுக்கு ஒரு சில பலன்கள் இருக்குது, அவரை விஷயம் பண்ணணும், விஷயம் பண்ணலாம். அந்த மாதிரி பூஜைகளில் தான் விஷயம் பண்ண முடியும். புரியுதுங்களா? எங்கேயோ இருக்காங்க தெரியாத நபரெல்லாம் விஷயம் பண்ண முடியாது. அந்த மாதிரி குறிப்பிட்ட நாட்கள்ன்றது இதுதான், குறிப்பிட்ட நாட்களில் தான் வேலை செய்யும். இந்த மாதிரி இப்போ மாந்திரிகம் கர்மங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வசிய பூஜை பண்ணுறது தடைப்படும். தடைப்படுறதும் இல்லாமல் நாட்கள் தள்ளி போகும், வேலை செய்யாமையே போகலாம். புரியுதுங்களா? முதல்ல நீங்கள் ஒரு வசிய வேலை செய்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு நேரங்காலங்கள் என்ன இருக்குது, உங்களுக்கு எப்படி நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு என்ன எதனா பிரச்சனை இருக்கா, மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தெளிவாக செய்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, முதல்ல என்கிட்ட ஒரு வசிய வேலையை கொடுக்குறாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு என்ன கிரகண பயன்கள் நடந்துருக்கு, உங்களுக்கு குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, எதனா செய்வன கோளாறுகள் இருக்கா, மந்திர சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கா, என்ன ஏதுன்னு அம்பாள் கிட்ட அருள்வாக்கு பிரச்சனை பார்த்துட்டு தான் அதுக்கு அடுத்தபடியே நம்ம எடுத்து வைப்போம். இதுதான் நம்மளோட முறை. நம்ம கிட்ட வர்றது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஃபெயிலியர் ஆகக்கூடாது. அம்பாள் உத்தரவு கொடுக்கலன்னா கண்டிப்பாக உத்தரவு கொடுக்கல, நான் உங்களுக்கான பூஜைகளை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நான் விலகி விட்டுருவேன். அது கட்டாயமாக இருந்தாலும் சரி, அந்த அம்பாள் உத்தரவு பிரகாரம் தான் நம்ம போயிட்டுருக்கிறது. வசியம் உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்னா அடுத்த நொடியை நம்ம வசியம் பண்ணிக்கலாம் ஆரம்பிச்சுன்னா நிறையான சரியான நேரங்காலங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பட்டு நடக்கும்.
கண்டிப்பாக இது வசிய பூஜைகள் பண்ணுறது உண்மைக்கா? நிறைய நான் மாந்திரிகளை போய் சந்தித்து நம்ம செய்தோம் என்று கேட்டிங்கன்னா, நீங்கள் சரியான ஒரு மாந்திரிகை சந்திக்காமல் சரியான பூஜை புனஸ்காரங்களை செய்யாமல் இருந்தீங்கன்னா அது நூறு பூஜை பண்ணாலும் அது பலன் கொடுக்காது. புரியுதுங்களா? சரியான மாந்திரிக பூஜை, ஒரே பூஜை சரியான தேவதையை வச்சு நம்ம செய்தால் கண்டிப்பாக அது நம்ம வசிய பூஜை பண்ணுறது நம்மளுக்கு கை கொடுக்கும். புரியுதுங்களா? வசியம்ன்றது உண்மை, மாந்திரிகம்ன்றது உண்மை. மாந்திரிகத்தில் எதையும் நம்ம செய்யலாம், எதையும் சாதிக்கலாம். அது நூற்று நூறுக்கு மறுக்க முடியாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம சரியான மாந்திரிக பூஜைகள் பண்ணி நம்ம எப்பேற்பட்ட நபரையும், நம்ம கூட இருக்கிற எப்பேற்பட்ட விரும்பாத நபரையும் நம்ம விரும்ப வைக்கலாம், நம்ம கை கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம், நம்ம ஆட்டி படைக்கலாம் அவங்கள. புரியுதுங்களா? வானா வருவாங்க, போனால் போவாங்க. விஷயம்ன்றது மோகனம்ன்றது அதுதான். புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம எதை வேணால் செய்யலாம். இந்த மாதிரி இருந்து முதல்ல யார் வந்தாலும் உத்தரவு கேட்டுட்டு செய்யுங்க. நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். இந்த செய்வனை ஏவல் பில்லி சூனியம் கோளாறுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேலைகள் ஆகாது. உத்தரவு கேட்டுட்டு செய்யுங்க. எல்லாரும் அம்பாள் அரு அனுகிரகத்தில் எல்லாரும் சௌபாக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.